தீபாவளி வருது. எங்களுக்கு வந்து நான் வாத்தியாராக இருந்தோமா, ஒரு ஐயாயிரம் ரூபா கொடுப்பாங்க. சும்மா இல்லை, கடன் ஐயாயிரம் ரூபா. அது பத்துக்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து என் மனைவிட்ட கொடுத்தேன். நல்ல வேளை சரியான நேரத்தில் கொண்டு வந்து கொடுத்தீங்க, சரி வாங்க சாயந்தரம் கடத்தருக்கு போவோம். முதல்ல ஜவுளி கடைக்கு போனால் என்னை வெளியில் உட்கார வச்சுட்டு அங்கே ஒரு உள்ளர போய் எல்லாம் எடுத்தாங்க. எவ்வளவுன்னா நாலாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபாய்க்கு அவங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் சேர்த்து எடுத்துட்டாங்க. நூற்றி ஐம்பது ரூபா மிச்சம் இருக்கு. உள்ளேருந்து என் மனைவி கேட்டாங்க, எல்லாத்தையும் நாங்களே எடுத்துக்கிட்டோம்னு சொல்லாதீங்க, நீங்கள் ஒரு நாலு முளை வேட்டி வாங்கிக்கங்கன்னா. புண்ணியவதி அதையாவது சொன்னியே ஆயா அப்படின்னுட்டு சரி வாங்க அப்படின்னா, இங்கே வாங்க வேண்டாம், அதுக்கு இந்த கடையில் வாங்கப்படாதாங்க. வர்ற வழியில் ஒரு போர்டு பார்த்தேன், நாலு முளை வேட்டி ஒன்று வாங்கினா துண்டு இலவசம்னு, அதில் வாங்கிடுவோம், துண்டு வாங்குகிற காசு மிச்சம்னு. அப்போ அந்த பக்கத்தில் ஆறு இருக்குது, அதில் போய் நான் தினம் குளிச்சுட்டு வருவேன். ஒரு ஒரு வாரம் இது எங்கள் அடுத்த வீட்டுக்காரன் இதை கவனிச்சிருந்துருக்கான் போல, எனக்கு தெரியாது. அவன் அவன் வீட்டை கவனிக்கிறத விட நம்மளை தான் நல்லா கவனிக்கிறான். கவனித்து துண்டு இலவச துண்டோட வேட்டி வாங்கினீங்களே சார்னா, நான் நாலஞ்சு நாள் கழித்து வர்றேன், அந்த வேட்டி முழங்கால் வரைக்கும் இருக்குது. இலவச துண்டோடு வாங்கினா அது எப்படி இருக்கும்? ஆமாம். ஏன் கேட்குறான் அடுத்த வீட்டுக்காரன், சார் அந்த இலவச துண்டோட ஒரு வேட்டி வாங்கினீங்களே. ஆமாம். அது இவனுக்கு எப்படி தெரிஞ்சதோ என்னமோ தெரியல. ஆமாம். அது என்ன சார் வேட்டி என்ன? யோ வேட்டி தான் அதை கட்டிருக்காரு, வேட்டி ஆயுதுன்னா எப்படி முழங்கால் வரைக்கும் இருக்கு. நினச்ச உடனே இப்படி சுருங்கி போச்சியா போ அப்படின்னு. வேட்டிங்கிறீங்களே அப்போ துண்டுன்னா இந்த பாருங்க, வேட்டியே இந்த அளவுக்கு ஆயிருக்குன்னா துண்டு எந்த அளவுக்கு போயிருக்கோங்கிறது அவனுக்கு தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே கேட்குறான். அப்போ துண்டுன்னா அது உள்ளே இருக்கு போயா. நான் மனசுக்குள்ளே என்ன தெரியுமா சந்தோஷம், வீட்டில் உள்ள எல்லோரும் நல்ல துணியை உடுத்திக்கிட்டு இருக்கிற போது அதை பார்த்து நம்ம மனசு எவ்வளவு சந்தோஷப்படுது. அதுதான் உண்மையான சந்தோஷம்.